வணக்கத்துக்குரிய SIVAJI MURASU நேயர்களே, புது வருஷம் ஆரம்பமாச்சுன்னா தொலைக்காட்சியிலையும் ரேடியோலையும் பல புது வருஷ பாட்டுகளை ஒளிபரப்புனாலும் குறிப்பாக ரெண்டு பாட்டுக்கு தான் ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. இதில் ஆச்சரியம் என்னன்னா, இந்த ரெண்டு பட பாட்டுகளுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் வருஷம் ரிலீஸ் ஆன பாட்டுக்கு தான். இது செல்போன் காலம். அன்னைக்கு மட்டும் ரிங்டோனா இந்த பாட்டுகளை ரொம்ப பேர் வச்சிருப்பாங்க. புது வருஷம் அன்னைக்கு நடக்கிற பார்ட்டி, இசை கச்சேரி, புத்தாண்டு கொண்டாட்டங்கள்ல இந்த ரெண்டு பாட்டுகளும் அதிகமாக ஒளிபரப்பாகும். இந்த ரெண்டு பாட்டுகள்ல ஒரு பாட்டு நல்லோர்கள் வாழ்வை காக்க நமக்காக நம்மை காக்க பாட்டு. இது சிவாஜி நடித்த படம் சங்கிலி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஏப்ரல் பதினாலுல வெளியான படம். இன்னொன்னு ஹாப்பி நியூ இயர்னு ஆரம்பிக்கிற இளமை இதோ இதோ சகலகலா வல்லவன் பட பாட்டு. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதினாலுல வெளியான படம். நல்லோர்கள் வாழ்வை காக்க பாட்டு எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைச்ச பாட்டு. சகலகலா வல்லவன் இளையராஜா இசையமைச்சது. நாலு மாச இடைவெளியில வெளியான படங்கள் இது. எந்த ஒரு விஷயத்திலையும் ஏதோ ஒரு டாப் விஷயம் இருக்கும் இல்ல, அது மாதிரி இந்த ரெண்டு பாட்டுல எது டாப் அப்படிங்கிறத சொல்லி ஆகணும். எதனால டாப் அப்படிங்கிறத பாக்கிறதுக்கு முன்னால மத்த பட புத்தாண்டு பாடல்களை கொஞ்சம் பார்த்துடலாம். happy new year பிறந்தது பிறந்தது இப்படி ஒரு பாட்டு பகைவன் படத்துல வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு ஆகஸ்ட்ல அஜித் நடிச்சு வெளிவந்த திரைப்படம் இது. தேவா இசையமைச்ச பாட்டு இது. happy new year பிறந்தது பிறந்தது பாட்டு அப்ப புதுசா வந்ததால கொஞ்ச நாள் ரேடியோலையும் டிவிலையும் ஒளிபரப்புனாங்க. ஒரு ரெண்டு வருஷம் இந்த பாட்டும் புத்தாண்டு நாளுக்கு மத்த புத்தாண்டு பாட்டுகளோட போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா நாளடைவுல காணாமல் போயிருச்சு. அவ்வளவு பிரபலம் இல்லை. ஏதோ புத்தாண்டு பாட்டு அப்படிங்கிறதால இதை ஒளிபரப்பிட்டு இருந்தாங்க. பாட்டோட ஆரம்ப வரி இதுதான். happy new year பிறந்தது பிறந்தது வாழ்க்கையில் பிறந்தது வாலிபடை இடு, கனவுக்கும் வாழ்க்கைக்கும் கைகலப்பு தேவையில்லை, வா வாழ்ந்திடு.
happy new year பிறந்தது பிறந்தது வாழ்க்கையும் பிறந்தது வாலிபனை எழு, கனவுக்கும் வாழ்க்கைக்கும் கைகலப்பு தேவையில்லை வா.
அடுத்ததா happy new year happy new year வந்ததேன்னு ஒரு பாட்டு. இந்த பாட்டு உன்னை நினைத்து படத்துல விக்ரமன் டைரக்ஷன்ல சூர்யா சினேகா நடிச்சு ரெண்டாயிரத்தி ரெண்டாம் வருஷம் வெளிவந்த படம் இது. சிற்பி இசையமைச்ச பாட்டு இது. புத்தாண்டு பாட்டுக்கு வரிசையில இந்த பாட்டையும் ஒளிபரப்பு செய்வாங்க. புத்தாண்டு கொண்டாட்டங்கள்ல டூ தௌசண்ட் கிட்ஸ் இந்த பாட்டை கேட்பாங்க. பாட்டோட தொடக்க வரிகள் இதுதான். Happy new year happy new year வந்ததே, அன்பை சொல்லி ஆசை உள்ளம் துள்ளுதே, சூரியகாந்தி பூ போலே முகம் மாறுதே, சுகம் சேருதே.
Happy new year happy new year வந்ததே, அன்பை சொல்லி ஆசை உள்ளம் துள்.
அடுத்ததா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் எஸ் ஜே சூர்யா டைரக்ஷன் செஞ்சு நடிச்சு இசையமைச்சு வெளிவந்த திரைப்படம் இசை. ரொம்ப காலம் கழிச்சு தமிழ்ல ஒரு கொண்டாட்டமான புத்தாண்டு பாட்டு அப்படிங்கிற அடைமொழியோட வந்த பாட்டு இது. மதன் கார்கியோட வரிகளுக்கு எஸ் ஜே சூர்யா இசையமைப்புல வெளிவந்த படம் இசை. இந்த பாட்டை பாடுனதும் எஸ் ஜே சூர்யா தான். பாட்டோட தொடக்க வரிகள் இதுதான். புத்தாண்டின் முதல் நாள் இது, புதிதான இசை பூத்தது, ஒளிவெள்ளம் வானத்தை தாக்குது, நான் என்பது நாம் என்றானது, நாம் என்பது நாடு என்றானது, வரும் நாளும் நமதென்றானது.
புத்தாண்டின் முதல் நாளிது, புதிதான இசை பூத்தது. ஒளி.
அடுத்ததா ஹாப்பி happy new year, பிரச்சனை எல்லாம் ஓவரு, இப்படி ஒரு பாட்டு கவன் படத்துல. கே வி ஆனந்த் இயக்கத்துல விஜய் சேதுபதி, டி ராஜேந்தர் நடிப்புல உருவான படம் கவன். இந்த பாட்டுக்கு இசையமைச்சவர் ஹிப்ஹாப் தமிழா. டி ராஜேந்தர் மற்றும் ஹிப்ஹாப் தமிழா இணைஞ்சு இந்த பாட்டை பாடியிருப்பாங்க. பாட்டோட தொடக்க வரிகள் இதுதான். ஹாப்பி happy new year, பிரச்சனையெல்லாம் ஓவரு, ஓயாம வேலை செஞ்சா கிழிஞ்சிடும்டா drawer, happy happy new year, பிரச்சனை வேணாம் போயிரு. ஏதோ புது வருஷ பாட்டுக்கு அப்படிங்கிறதுக்காக இதையெல்லாம் சொல்ல வேண்டியிருக்கு.
ஹாப்பி happy new year, பிரச்சனை எல்லாம் ஓவரு, ஓயாம வேலை செஞ்சா கிழிஞ்சிருந்தா டிராயரு.
ஆரம்பத்துல நான் சொன்ன விஷயத்துக்கு வருவோம். பழைய சினிமாக்கள்ல புத்தாண்டை வச்சு அதிக பாட்டுக வரல, வந்துச்சான்னு நினைவும் இல்லை. அதனால சங்கிலி சகலகலா வல்லவன் பாட்டுகளை தான் குறிப்பிட்டு சொல்ல வேணும். இந்த ரெண்டு பாட்டுகளும் புத்தாண்டு கொண்டாட்ட பாட்டுகளை ரொம்ப பிரபலமா இருந்தாலும் எது பெஸ்ட்னு பார்க்கணும். புது வருஷம்னா அது வாழ்த்து சொல்லுற மாதிரி இருக்கணும். நல்ல சிந்தனை செயல்களை எடுத்து சொல்லணும். அதுதான் புத்தாண்டுக்கு நல்லதை சொல்லுற மாதிரி இருக்கும், ஒரு அர்த்தம் இருக்கும். இப்போ சகலகலாவல்லவன் பாட்டை எடுத்துக்கலாம். இந்த பாட்டை எழுதினவர் பஞ்சு அருணாச்சலம், இசை இளையராஜா, பாடினவர் எஸ் பி பாலசுப்ரமணியம். இந்த பாட்டோட முதல் வரி மட்டும்தான் ஹாப்பி நியூ இயர்னு ஆரம்பிக்கும். மற்றபடி புத்தாண்டுக்கும் இந்த பாட்டுக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லை. வரிகளை பாருங்க, அதுக்கு மேல குத்துவதில் சோரன்னான்னு ஒரு வரி. புத்தாண்டு பாட்டா குத்துறது வெட்டுறதுன்னு என்ன வார்த்தைகள். ஏக் துஜே கேளியே ஏண்டி நீ பாத்தியேன்னு இன்னொரு வரி. இதுல இந்தி வேற. கல்யாண ராமன், களத்தூரின் கண்ணம்மாடு பொருந்தாத வார்த்தைகள் வேற. புது வருஷம் அதுவுமா யார் காதிலும் பூ சுற்றுவேன்னு வேற ஏமாத்துற விஷயம். மியூசிக் தட்ட தட்டன்னு அடிச்சு விட்டா இதையெல்லாம் யார் பார்க்க போறாங்கன்னு இஷ்டத்துக்கு எழுதியிருப்பார் அந்த நல்ல பாட்டாளர். காலேஜ் டீன்ஏஜ் பெண்கள் எல்லோருக்கும் என் மீது கண்கள்னு தற்பெருமை வேற, சந்திரன் மன்மதன்னு வேற. இப்படித்தான் பாட்டு பூராவும். இதை எப்படி புத்தாண்டு கொண்டாட்ட பாட்டா விரும்புறாங்கன்னு தெரியல. முதல் வார்த்தை தவிர புத்தாண்டு எதுக்கும் சம்பந்தமே இல்லாத பாட்டு தான் இது.
இதுல பிரபலமாகாத மற்ற புத்தாண்டு பாட்டுகள் கொஞ்சம் சொல்லியிருந்தேன்னு, அந்த பாட்டுகளை கூட புத்தாண்டு சம்பந்தப்பட்ட வார்த்தைகள் வரிகள் எல்லாம் இருக்கும். ஆனா இந்த சகலகலாவல்லவன் பாட்டுல அப்படி எதுவுமே இருக்காது. தன்னம்பிக்கையை தூண்டுற வரிகளோ வார்த்தைகளோ செழிப்பான விஷயமோ எதுவுமே இருக்காது இந்த பாட்டுல. புத்தாண்டு பாட்டுக்கு வேற நாதியே இல்லாத மாதிரி இந்த பாட்டை போட்டு டிவிக்காரங்களும் ரேடியோக்காரங்களும் பண்ணின வேலை தான் இது. இப்போ சங்கிலி பட பாட்டை எடுத்துக்குங்க. இந்த பாட்டோட ஆரம்பத்துல கோரஸ்ல கேப்பி நியர்னு பாடுவாங்க. படத்தோட பாட்டோட கதாநாயகன் பாடுற முதல் வரியை நல்லோர்கள் வாழ்வை காக்க நமக்காக நம்மை காக்கன்னு தான் ஆரம்பிக்கும். அடுத்ததாத்த ஹாப்பி நியூ இயர்னு பாடுவார். அடுத்த வரியை பாருங்க. சமுதாய சிந்தனை சேர அநியாய கொள்கைகள் மாற மனிதாபிமானமும் வாழ அதற்கான உள்ளமும் கூட பிறந்து சிறந்து வளர்ந்து வாழ்கவே. இது எப்படி இருக்கு? புது வருஷம் அன்னைக்கு கேட்டா ஒரு அர்த்தம் இருக்குது இல்ல? மியூசிக்கெல்லாம் அப்படி உற்சாகமா இருக்கும். இதுக்கு அடுத்த சரணத்துல பாருங்க, புது வருஷத்துக்கு அர்த்தம் சொல்லுற மாதிரி இருக்கும். வாழ்க்கையெல்லாம் வசந்தமே, வாசமலர்கள் நம் உள்ளமே, நேற்று போனது பழைய கதை, இன்று வந்தது புதிய கதை, பிறந்து சிறந்து வளர்ந்து வாழ்கவே. அந்த வார்த்தைகள் கூட எவ்வளவு நயமா நேர்மையா இருக்கும். நல்ல நல்ல விஷயங்களை களங்கம் இல்லாத இனிமையான வார்த்தைகளை வச்சு எழுதப்பட்ட இந்த பாட்டை அடிச்சுக்க இதுவரைக்கும் வேற பாட்டு வரல. இலங்கை ரேடியோல ரொம்ப வருஷம் டாப் ரேங்க்ல இருந்த பாட்டு இது. இந்த பாட்டை பாடினவர் டி எம் சௌந்தரராஜன், இசையமைப்பு எம் எஸ் விஸ்வநாதன், நடிப்பு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். இந்த பாட்டு இடம்பெற்ற படம் சங்கிலி. படம் வெளிவந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. இந்த படம் வெளிவந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப உச்சஸ்தானத்துல நம்பர் ஒன் இடத்துல அதற்குரிய தகுதியோடு இருக்கிற பாட்டு இதுதான்.
நல்லோர்கள் வாழ்வை காக்க, நமக்காக நம்மை காக்க, happy new year.
Sivaji Murasu நேயர்களே, இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? அதை கமெண்டில் தெரிவிக்கவும். நன்றி, வணக்கம்.